யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்ஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் வருகின்ற தேய்பிறை சனி மகா பிரதோஷம். மார்கழி மாதம் வருகின்ற தேய்பிறை சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷத்தோட சிறப்பு என்ன, இந்த பிரதோஷம் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், எந்த விதமான பலன் கிடைக்கும், எந்தெந்த விதத்துக்கான விரதம் இருக்கலாம், விரத முறைகள் வந்து நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் என்னென்ன இது கிடைக்கும் அப்படின்றத இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னான வாழ்வு தரும் மார்கழி தேய்பிறை பிரதோஷம். இந்த பொன்னான வாழ்வு தரும் மார்கழி தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பொன்னான வாழ்க்கை. இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட சச்சரவுகள், இடையூறுகள், தடங்கல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு பொன்னான வாழ்வு தரக்கூடிய ஒரு பிரதோஷம் வந்து இந்த தேய்பிறை பிரதோஷம். இல்லை விரத முறைகள் பலன்கள் ஒவ்வொரு மாதமும் அம்மா, அதாவது விரத முறைகள் என்ன, பலன்கள் என்ன அதையும் பார்ப்போம். பிரதோஷம் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ரெண்டு பிரதோஷம் வரும். ஒரு வளர்ப்பிறை பிரதோஷம், ஒரு தேய்பிறை பிரதோஷம். வளர்ப்பிறை பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வர அமாவாசைக்கு அப்புறம் வர பிரதோஷம் அம்ம வளர்ப்பிறை. பௌர்ணமிக்கு பிறகு வரும் வரும் பிரதோஷம் வந்து தேய்பிறை பிரதோஷம். இந்த தேய்பிறை பிரதோஷம் இந்த நாளில் வந்து பிரதோஷம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த முறை வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷம், இந்த தேய்பிறையில் வர இந்த சனி மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பானது. ஏன் அப்படின்றத வந்து பார்ப்போம். இந்த பிரதோஷ காலம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியும். பிரதோஷ காலன்றது மாலை நாலு மணியிலிருந்து ஆறரை மணி வரை பிரதோஷ காலம் என சொல்கிறாங்க புராணத்தில். இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று ஈசனை வலம் வந்து தரிசிக்க வேண்டும். அதாவது இந்த நேரத்தில் அபிஷேகத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு ரெண்டு சுத்தோ, ஒரு மூணு சுத்தோ, இல்லை ஒரு ஒம்பது சுத்தோ சுற்றி சிவனை வந்து வழிபடணும். அந்த வழிபடுற முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை, அதாவது நந்தி பகவானின் இரு கொம்புகள் இருக்கும்ல அவருக்கு, அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் தான் அந்த சிவனை வந்து நம்ம வழிபடணும். அப்படி வழிபடுறது தான் வந்து இந்த பிரதோஷம் வந்து டெய்லியே பிரதோஷ நேரம் உண்டு. அந்த பிரதோஷத்துக்கு வந்து நீங்கள் அப்படி வழிபடுறது தான் வந்து உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று வலம் வந்து ஈசனை தரிசிக்க வேண்டும். வசதி உள்ளவர்கள் இறைவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் ஆராதனை செய்தல் நல்லது. அதாவது அபிஷேகம் முடிஞ்சவங்க அபிஷேகம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா ஆராதனை அந்த மாதிரி செய்யலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகத்துக்கு அபிஷேகம் கோயிலில் வந்து கட்டணம் கட்டி நீங்கள் அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து வில்வத்தால் வந்து மாலையை கட்ட சொல்லி வில்வ மாலையை கொடுக்கலாம். வில்வ முழ முழமாக கொடுக்கறதில்ல மாலையாக கட்டி அவர் கொடுக்கலாம். அதே போல் நந்தி பகவானுக்கு வந்து அன்றைய தினம் வந்து அந்த பிரதோஷ தினம், அந்த பிரதோஷ தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல்லால் கட்டப்பட்ட மாலையை வந்து நந்தி பகவானுக்கு கொடுத்தா அவ்வளோ விசேஷம். செவி சாய்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகவான் வந்து நந்தி பகவான். என்னோட பர்சனலாக வந்து கேட்டிங்கன்னா வந்து சிவனோட பக்தன்லேயே வந்து சிறந்த பக்தன் யார் அப்படின்னு கேட்டால் நந்தி பகவானை தான் நான் முதல்ல சொல்லுவேன். அவரோட ஒரு சிறந்த பக்தன் சி சிவனுக்கு இல்லை, அவரை விட ஒரு சிறந்த பக்தன் சிவனுக்கு இல்லை. ஏன்னா சிவன் நினைக்கிற எந்த ஒரு நினைக்கிற அந்த விஷயத்தை வந்து அடுத்த நொடியே வந்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த பக்தன் யாருன்னா நந்தி பகவான் தான். அதே போல் இந்த பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும். சனி மகா பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் ஆயிர தின பிரதோஷம் பலனை தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. அதாவது இந்த சனி மகா பிரதோஷம் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரம் பிரதோஷத்துக்கு விரதம் இருந்ததுக்கான நிகரான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பிரதோஷம் இந்த சனி மகா பிரதோஷம். மார்கழியில், அதாவது தனுர் மாதத்தில் வருகின்ற இந்த தேய்பிறை சனி மகா பிரதோஷம். இந்த தினத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை, நான் சொன்ன மாதிரியே தான் சொல்றாங்க, அருகம்புல் மாலையும் மற்றும் ஈசனுக்கு வில்வ மாலையும் அணிவித்து வழிபடலாம். அதே போல் நெய் தீபம் ஏற்றி மற்றும் பச்சரிசி வெல்லம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த நெய் தீபம் பச்சரிசி வெல்லம்ன்றது வந்து நந்தி பகவானுக்கு செய்கிற ஒரு விஷயம். நெய் தீபம் நந்தி பகவானுக்கு ஏற்றிட்டு பச்சரிசியையும் வெல்லத்தையும் மிக்ஸ் பண்ணி நந்தி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம் இந்த பிரதோஷ நாளில். அதே போல் வந்து இந்த சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாகியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த சனி மகா பிரதோஷம், அதாவது இந்த தனுர் மாசத்துல வர இந்த சனி மகா பிரதோஷம் நீங்க விரதம் இருந்து, அதாவது அந்த சிவனை வந்து அந்த பிரதோஷ காலம் முடிகிற வரைக்கும் நீங்க வந்து உணவை தவிர்த்து நீங்கள் விரதம் இருந்து அந்த பிரதோஷ காலத்தில் வந்து கரெக்டாக கோயிலில் போய் சி சிவனை வந்து வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்திரனுக்கு நிகரான ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. புகழ், பேர், புகழ், பதவி, இந்திரனுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு புகழ் இருக்குது. அந்த புகழ் வந்து நம்மளுக்கும் கிடைக்கும் இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு அப்படின்றத வந்து எல்லாம் ஆணித்தனமாக சொல்கிறாங்க. அதே போல் இந்த தினம் அளவற்ற பலனை கொடுக்கும், பிறப்போ அல்லது முக்தியோ கொடுக்கும் ஏன் என்றெல்லாம் புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாவம்லாம் நீங்கி நல்ல ஒரு ந மனித பிறப்போ இல்லை என்ன விதமான ஒரு பிறப்போ அப்படி இல்லைன்னா முக்தியை தரக்கூடிய தரக்கூடிய ஒரு பிரதோஷம் இந்த பிரதோஷம். சனி பகவானை சாரி ஈசனை வந்து வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு முக்தியை தரக்கூடிய ஒரு பலனை தரும். அதே போல் இந்த பிரதோஷத்தில் நீங்கள் சிவனை வழிபடும் போது சனீஸ்வரனால் ஏற்பட்ட தடைகளும் வந்து நம்மளுக்கு நீங்கும். அந்த சனியின் பார்வையினால் சில கஷ்டங்கள் இதெல்லாம் நம்ம அசௌகரியத்தை அனுபவிச்சுட்டு இருப்போம். அந்த அசௌகரியெல்லாம் நீங்கி நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் கட்டும் இந்த சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் வழிபடும்போது. சனி மகா இந்த சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட் நாட்டியத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. எனவே ஆலயத்திலுள்ள மற்ற சன்னதிகள் சில கோயிலில் அந்த காலத்தில் நடந்திருக்கு, மற்ற சன்னிதியில் வந்து திரை போட்டிருப்பாங்க. இந்த சிவன் கோயில் நம்ம சிவன் சன்னிதானம் மட்டும் திறந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லா தேவர்களும் ரிஷிகளும் வந்து நந்தி பகவானின் உச்சந்தலையா அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் சிவபெருமான் வந்து நடனம் ஆடியதாக புராணங்கள் சொல்லுது. அதை பார்க்கறதுக்காகவே வந்து ஆலயங்களுக்கு வந்து தேவர்கள் வந்து வருவாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து நந்தி பெருமானின் கொம்புகளுக்கு இடையே சிவனை ஆடும் நேரமே பிரதோஷம் என்பதால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும். இதுதான் நான் சொன்னேன். அந்த நம்ம வந்து சிவ பெருமானை வந்து ச ஈசனை வந்து நம்ம தரிசிக்கிறது வந்து அந்த நந்தியோட ரெண்டு கொம்புக்கு நடுவில் தரிசனம் செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரதோஷ கால நேரத்தில் தான் வந்து நந்தி பகவானோட அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் வந்து ஈசன் வந்து நடனம் ஆடினார். அதனால இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் வந்து பார்க்கணும். Point number one. அதே போல் வந்து பிரதோஷ கால அபிஷேகம் அந்த டைமில் வந்து தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே கோவிலில் உட்காந்து நம்ம பேசுகிறத தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா வந்து இந்த பிரதோஷ கால நேரத்தில் வந்து தான் பார்த்தீங்கன்னா ரிஷிகள் முனிகள் தேவர்கள் எல்லாமே வந்து ஈசனை வந்து தரிசிக்கிறதுக்காக எல்லா கோவிலுக்கும் வந்து வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு அவங்க வந்து அந்த தரிசனம் செய்கிற அந்த நேரத்தில் வந்து நம்ம பேசிக்கிட்டு அந்த இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் நம்ம என்ன பர்பஸுக்கு வந்தோமோ அந்த பர்பஸ் வந்து நம்மளுக்கு சால்வ் ஆகாமல் போகுது. அப்புறம் நம்ம கடவுள் மேலே ஒரு வெறுப்பை வந்து நம்மளுக்கு ஏற்படுது. அந்த வெறுப்பு ஏற்பட காரணம் நம்ம தான். நம்ம இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு கடவுள் எதுவும் செய்யலை எதுவும் செய்யலை நம்ம புலம்புறோம். ஆனால் தப்பு நம்ம கை மேலே இருக்கிறதுன்றதை நம்ம என்றைக்குமே உணர்றது இல்லை. இதை செஞ்சு அதை உணர வேண்டும். அதனால் சொல்லுகிறேன், அபிஷேகம் செய்யும் போகுது யாரும் தயவு செஞ்சு பேசாதீங்க, ஆலயத்துள்ள பேசாதீங்க. அந்த அபிஷேக ஆராதனை செய்யும்போது உங்கள் பிரார்த்தனையும் அது மனசில் நினச்சிக்கோங்க. அப்பா ஈசனே எனக்கு இது நடக்கணும், இது செய்யணும், எனக்கு இந்த மாதிரி இதுவாகணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணின்னு நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாயான்னு அவரோட நாமத்தை சொல்லுங்கள். அது சொன்னீங்கனாலே போதும், உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அங்கே உட்காந்து எல்லா கதையும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அந்த லெவலுக்கு நல்லதுக்கு இல்லை. ஏன்னா அந்த டைமில் ரிஷிகள் முனிகள் வரும்போது அவங்க அந்த இதை வந்து ரசித்து தரிசனம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்கள இடையூறு செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரி இடையூறு செய்யும்போது அவர்களால் நம்மளுக்கு வந்து ஒரு சாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆதலால் தயவு செஞ்சு நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டு இனிமேல் வந்து அபிஷேக நேரத்தில் தயவு செஞ்சு பேசாதீங்க. பேசாமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
शान्ति शान्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।